இந்த மாதிரி நீங்கள் போகிறப்ப எந்த கம்பெனிலேயோ எந்த ஹோட்டல்லேருந்து நிறைய ஆர்டர் நீங்கள் வந்து பண்ணியிருக்கீங்க ரிப்பீட்டடாக?
இங்கே எஸ்எஸ் பிரியாணின்னு ஒரு ஷாப் இருக்குது, அங்கே நல்லா ஆர்டர்ஸ் வரும். அப்புறம் திண்டுக்கல் தலப்பாக்கட்டு, அப்புறம் சங்கீதா வெஜ் ரெஸ்டாரண்ட், அப்புறம் நர்மதான்னு சொல்லி ஒரு பிரியாணி ரெஸ்டாரண்ட் இருக்குது.
ஓ, இதெல்லாம் நுங்கம்பாக்கம் ஏரியாவில் தான்.
அங்கெல்லாம் நுங்கம்பாக்கம் ஏரியாவில் இருக்குது, நல்லா கடை. இங்கே நிறைய ஆர்டர்ஸ் வரும்.
ஓ, இதுதான் மக்கள் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இந்த மூணு நாலு
ஆ அவங்க நல்லா நேம் க்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஃபுட்டு நல்லா இருக்குது அந்த அளவுக்கு, அதனால அங்கே நல்லா வரும்.
ஃபுட்டு நல்லா இருக்கிறதுனால. ஓகே, நீங்கள் போகிற நேரத்துக்கு ஆர்டர் சரியாக கரெக்டாக கொடுத்துருவாங்களா?
அதுவும் நடக்கும். மேக்ஸிமம் எல்லா ஆர்டரும் ரெடியாக இருக்கும். ஒரு சில நேரம் இப்போ சண்டேஸ்லாம் சாட்டர்டே ஈவினிங்லாம் பார்த்தீங்கன்னா டிலே ஆகும். ஏன்னா அப்போது டைனிங் வருவாங்க, அவங்கள ப்ரிப்பேர் பண்ணுவாங்க ஃபஸ்ட்டு. ரொம்ப delay, half an hour one ஹவர்லாம் கூட ஃபுட்டு வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற மாதிரிலாம் இருக்குது.
ஸோ உங்களுக்கு டைமிங் என்ன?
இப்போ நான் லெவன் டு லெவன் ஓட்டுறேன். மார்னிங் லெவன் வந்தால் நைட் லெவன் வரைக்கும் டுவெல் ஹவர்ஸ்.
ஓ, உங்கள் வீடு?
வீடு எனக்கு கோடம்பாக்கம் பக்கத்தில் தான்.
ஓ, பக்கத்துலேயே இருக்கிறதுனால தான். Thank you, all the very best.
Thank you sir.
ஃப்யூச்சரில் இதை விட நல்ல பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணணும் நீங்கள்.
Thank you sir.
Thank you. வணக்கம், நாங்கள் இந்த ஸ்விக்கியிலேருந்து ஒரு தம்பிக்கிட்ட பேச போகிறேன். அவர் என்ன செய்கிறாரு, ஏது செய்கிறாரு, என்ன மாதிரியெல்லாம் ப்ராப்ளம் பார்த்துருக்கிறாருன்றதை அவர் கூட டிஸ்கஸ் பண்ணலாம் வாங்க. இதை பிடிச்சிட்டு பேசுங்க. நீங்கள் எங்கெல்லாம் போவீங்க சார்?
வணக்கம் சார். நான் சிட்டியில் நுங்கம்பாக்கம் ஜோன் என்னோடய ஜோனு.
ஓகே,
நுங்கம்பாக்கம் சரௌண்டிங் எல்லா பக்கமும் போவோங்க சார்.
என்ன மாதிரியெல்லாம் எத்தனை வருஷமாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க சார்.
ஃபைவ் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. எந்த மாதிரியெல்லாம் இடர்பாடுகள் நீங்கள் எதிர்பார்த்துருக்கிறீங்களா, இல்லை ஸ்மூத்தாகவே போயிருக்குதா?
இல்லை, எப்பயும் ஸ்மூத்தாக போகும்னு சொல்ல முடியாது. ஸ்மூத்தாகவும் போகும், ப்ராப்ளம்ஸும் வரும். டிஃப்ரெண்ட் ஆஃப் கஸ்டமர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? ஒவ்வொரு கஸ்டமரை மூணாவது மாடி நாலாவது மாடி கரண்ட் இல்லைனா கூட லிஃப்ட் இல்லைனா கூட ஏறி வர சொல்லுவாங்க. அதெல்லாம் ஏறி போக வேண்டியதாக இருக்கும். ஒரு சில கஸ்டமர் அவங்களே வந்து வாசலில் வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிற நல்ல ஜென்யூன் கஸ்டமரும் இருக்காங்க. எல்லாமே இருக்கும். பட் ஆனால் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது.
என்ன கஷ்டம்
இப்போ ஜென்ரலாகவே இந்த ஒர்க் பண்ணுறீங்களா இந்த ஒர்க் பண்ணுறீங்களான்னு பப்ளிக் பா பப்ளிக்கோட பார்வையே வேறு மாதிரி இருக்குது.
இதனால என்ன இருக்கு? நம்ம திருடுல போய் பேசல, நம்ம வேலை செய்யறோம்.
ஆ பொய் சொல்ல திருடல, எங்களோட வேலை ஃபேமிலி சூழ்நிலைக்காக பேமெண்ட் வேணும், வருமானம் வேணுன்றதுக்காக நாங்கள் பண்ணுறோம். ஆனால் எல்லாம் அப்படி பார்க்குறாங்க. இப்போ ஆட்டோக்காரங்களாம் கூட நாங்கள் வேகமாக போவோம், டிராஃபிக் பண்ணுவோம், இடைஞ்சல் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. சரி என்ன பண்ணுறது?
அப்படியா? இல்ல நீங்க இடர்பாடுகள் ரோட்ல போறப்பெல்லாம் உங்களுக்கு இடர்பாடுகள் இருக்கும்.
ஆ இருக்குது.
அதெல்லாம் கிராஸ் பண்ணி போறப்ப உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
ஆ இப்போ உங்களுக்கு சென்னை டிராஃபிக் பற்றி உங்களுக்கே தெரியும், பயங்கரமாக தான் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் பார்த்து போக வேண்டியதாக இருக்குது. ஒரு சில ரைடர்ஸ் ரொம்ப ராங்காகவும் போகிறாங்க. எல்லாருமே கரெக்டாக போகிறாங்கன்னு நான் சொல்லலை.
இல்ல ஒரு சிலர் நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்
இன்னைக்கு வந்துட்டு அட்ரஸ் வந்து புதிய நம்பர் பழைய நம்பர்னு சொல்றாங்க.
ஆ அந்த ப்ராப்ளம் இருக்குது.
அந்த இடத்துலலாம் நீங்க எப்படி ஐடென்டிஃபை போவீங்களா? கரெக்டா ரீச் ஆவீங்களா?
இல்லை, மேக்ஸிமம் நாங்கள் டோர் நம்பர் ஸ்ட்ரீட் நேம் வச்சு போயிடுவோம். அப்படியும் கண்டுபிடிக்க முடியலன்னா ஃபோன் பண்ணால் கஸ்டமர் வந்துடுவாங்க. ஃபோன்லேயும் நிறையா ஃபோன் போகாது, ஃபோன் எடுக்க மாட்டாங்க.
அப்படி இந்த பட்சத்துல ரிட்டர்ன் வந்துடுவீங்க.
அப்படி அப்படி இருக்குது. இல்லை, ரிட்டர்ன்லாம் வர முடியாது.
ஆ.
அந்த டெலிவரி நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் வரணும். அப்படி இல்லைன்னா கஸ்டமர் கேருக்கு பேசணும். கஸ்டமர் கேர்லேருந்து அவங்க கஸ்டமருக்கு பேசி அது எப்படி அந்த மாதிரி கஸ்டமரை ப்ராப்பராக பார்க்க முடியலனாலே ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகிடும் கண்டிப்பாக.
ஓ,
அது லேட் ஆகும். நமக்கும் ப்ராப்ளம், கஸ்டமருக்கும் ப்ராப்ளம், எல்லாருக்கும் ப்ராப்ளம் இருக்குது.
இல்ல இந்த மாதிரி நேரத்துல நீங்க வந்து இப்போ கொடுக்குறப்ப இந்த கடினமான இதெல்லாம் பார்த்துட்டு போறப்ப இந்த கஸ்டமர் கிட்ட கொடுக்குறப்ப கஸ்டமரோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும்?
ம்
லேட்டா வந்து
ஒரு சில கஸ்டமர் வந்து சரி ஏதோ டிராஃபிக்கில் லேட்டாக இருக்கும், ரெஸ்டாரண்ட் லேட்டாக இருக்கும்னு அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. ஒரு சிலர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
அவங்க வந்து ஏன் லேட்டு? நீங்கள் தான் லேட் பண்ணீங்க, ரெஸ்டாரண்ட் கொடுத்துட்டாங்க, நீங்கள் வர தான் லேட் ஆகிடுச்சின்னு எங்கள் எங்கள் மேலே அந்த ப்ராப்ளத்தை சொல்லுவாங்க.
நிறைய இந்த மாதிரி ப்ராப்ளம் நீங்க பார்க்குறப்ப உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்?
கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இருந்தாலும் வருமானம் வேணுமே, குடும்ப சூழ்நிலை இருக்கேன்னு நம்ம எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியதாக இருக்கும்.
இருக்கிறதுல நீங்க பார்த்த பெஸ்ட் கஸ்டமர், நீங்க சர்வீஸ்லயே பார்த்த பெஸ்ட் கஸ்டமர் அண்ட் சொன்னா யாரை நீங்க சொல்வீங்க?
அது நல்லா சிரித்த முகத்தோடு வருவாங்க, வாங்கிக்குவாங்க, தண்ணி சாப்பிட்றீங்களான்னு கேட்பாங்க, டிப்ஸ் கொடுப்பாங்க. நிறைய நல்ல கஸ்டமர்ஸும் அந்த மாதிரி இருக்கிறாங்க. எல்லாரும் மோசமாக இருப்பான்னு சொல்ல முடியாது. நிறைய கஸ்டமர்ஸ் அந்த மாதிரியும் பார்த்துருக்கோம்.
இல்ல, இது வந்து பார்த்தப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு மனிதாபிமானத்தோட. ஒரு சில கஸ்டமர் வந்து ரொம்ப ஹார்ஷா பேசுவாங்க, ரொம்ப திட்டுவாங்க.
இல்ல, அதுவும் இருக்க தான் செய்யும். என்னென்னா நம்ம அந்த இடத்துல எதுவும் பேச மாட்டோம். சாரி சார்ன்னு மட்டும் சொல்லிட்டு வந்துடுவேன். பேசுனா கஷ்ட இப்போ க இன்னும் ப்ராப்ளமாக கிரியேட் ஆகி அதிகமாகிடும்.
இன்னும்
ஏன்னா அவங்களுக்கு ஃபுட்டு டே கரெக்ட் டைமுக்கு போகலன்னு தான் அவங்க கோவப்படுறாங்க. அவங்க பசியில் இருப்பாங்க. அதனால நம்ம அங்கே இன்னும் அதிகமாக பேச முடியாது. ஓகே சார், சாரி சார்னு சொல்லிட்டு வந்துடுவோம்.
அண்ட் then ஒரு சிலர் வந்துட்டு நீங்க சுகின்னு இருக்கிறதுனால சென்னை சிட்டில வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஏரியா அலாட் பண்ணியிருப்பாங்க.
ம் ஜோன்சஸ் இருக்குது.
ஆனா ஒரு சிலர் வந்துட்டு இந்த ஜோன்ல இருக்கிற காஃபி வேணும், இந்த ஜோன்ல இருக்கிற ஃபுட்டு தான் வேணும்னு சொல்லுவாங்க.
இல்லை, அது இருக்குது. கஸ்டமரோட ஃபேவரட் ரெஸ்டாரண்ட்டு.
அந்த மாதிரி இருக்கிறப்ப உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் போயிட்டு வரப்போ உங்களுடைய கரெக்ட் டைம் போனா அவங்களோட ரியாக்ஷன், லேட்டா போனா என்ன ஆச்சு? ஒரு சின்ன ஒரு பொருளை வாங்கிட்டு வர்றதுக்கு அவங்க அந்த மாதிரி
இல்லை, அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு அவங்களுக்கே தெரியும். அவங்க ரொம்ப தூரமாக போடுறாங்கல்ல, கிலோமீட்டர்ஸ் அவங்களுக்கு தெரியும். ஸ்பெசிஃபிக்காக அந்த ஷாப்பில் தான் வேணும்னு கேட்குறப்போ அவங்க அதுக்கான டைம் கொடுப்பாங்க. ஒரு சில கஸ்டமர் ஆ ம் வேணும்ன்ட்டு வெயிட் பண்ணி சாப்பிட்றவங்களாம் இருக்கிறாங்க.
they are enjoying. அவங்க இந்த பர்டிகுலர் ஏரியால இருக்கிற ஷாப்ல தான் எனக்கு வேணுன்றதுக்கா. ஓ, இருக்கிறதுலே the best customer சொல்லி என்னை வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் பண்ணது யாருன்னு நினைப்பீங்க?
ம்
இந்த ஒர்க் நான் வந்தேன், எனக்கு வந்துட்டு ஒரு பெரிய பெருமிதமா இருந்தது.
கஸ்ட் ம்
இந்த கஸ்டமர் என்னை வந்து இந்த அளவுக்கு வந்து இது பண்ணாங்க.
இல்லை, அப்படி பர்டிகுலராக அவங்க நேம் அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
அதனால நேம் எல்லாம் வேண்டாம்.
டிப்ஸ் கொடுப்பாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓ
த சம்மரில் தண்ணி கொடுப்பாங்க. சில சமயத்தில் மோர்லாம் கூட கொடுத்துருக்காங்க. அவங்களால என்ன முடியுமோ அதை பண்ணி நிறைய பண்ணியிருக்காங்க.
சரி, யங்ஸ்டர் நீங்க பார்த்துருக்கிறீங்க.
ம்
வயதான முனி முதியவர்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அவங்க கேட்ட பொருள் அந்த டைம்க்கு வரப்போ?
ஆ அவங்களும் அவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இது இதை பற்றி அவ்வளோவா தெரியாது. யாரோ ஆர்டர் ப அவங்க சன்னோ அவங்க பேரனோ ஆர்டர் பண்ணியிருப்பாங்க. அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. பட் அவங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. ஆனால் தேங்க்ஸ்ப்பான்னு சொல்லி வாங்கி வச்சுக்குவாங்க.
ஓ, ஏதாச்சும் அட்ரஸ் தெரியாம ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன் இந்த தொழிலுக்கு வந்தோன்றதுக்காக ஃபீல் பண்ணிருக்கிறீங்களா?
ம் அந்த மா அந்த மாதிரியும் சில நேரம் ஆயிருக்கு. பட் என்ன பண்ணுறது, அப்போ வந்து கஸ்டமர் சப்போர்ட் பேசி அதை முடியறதுக்கு டைம் ஆகும். ஹாஃப் அன் ஹவர் ஆகிடும், ஒன் ஹவர் ஒன் ஹவர் கூட ஆயிருக்குது. ஏன்னா கஸ்டமர் சப்போர்ட்லேருந்து சம்டைம்ஸ் கால் எடுக்க மாட்டாங்க. அதை நம்ம கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. அவங்க கால் பண்ணி பேசி கஸ்டமர்கிட்ட பேசி அவங்க ஒன்று கேன்சல் பண்ணி தரணும், இல்லை ரெஸ்டாரண்ட்க்கு ரிட்டர்ன் ஆர்டர் போடுவாங்க. அந்த மாதிரி அப்போ தான் அது கம்ப்ளீட் ஆகும்.
இந்த மாதிரி செஞ்சதுல உங்க கம்பெனி உங்களுக்கு எவ்வளவு பெரிய ரிவார்டோ அவார்டோ கொடுத்துருக்கு?
அவார்டு ரிவார்டுன்னு சொல்ல முடியாது. அதுக்காத்த பே பேமெண்ட்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இயர்லி ஒன்ஸ் நிறைய விஷயம் பண்ணுறாங்க.
எத்தனை பேர் உங்களை என்கரேஜ் பண்ணியிருக்காங்க?
இன்சூரன்ஸ்லாம் கொடுக்குறாங்க.
கஸ்டமர் கிட்ட இருந்து நல்ல ஃபீட்பேக் வந்திருக்கு உங்ககிட்ட இருந்து, நீங்க நல்லா சர்வீஸ் பண்ணிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு.
இல்லை, அந்த நிறையா most of eighty percent of customer நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ம்
ஓ, உங்க கூட ஷேர் பண்ணதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த யங் ஏஜ்ல எந்த விதமான முகமோ சுளிப்போ இல்லாம இந்த வருஷம் அஞ்சு வருஷமா நீங்க ஒர்க் பண்றீங்கன்றப்ப சந்தோஷமா இருக்குது. ஒரே ஒரு கடைசியான ஒரு கொஸ்டின், இதை பத்தி உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியாது.
சொல்லுங்கள் சார். ம்.
உங்க வயசு என்ன?
இப்போ எனக்கு thirty eight.
Thirty eight. இந்த ரோடு பள்ளத்துல ஏறி ஏறி போறப்போ, நம்ம வண்டி ஓட்டுறப்போ நம்மளோட ஸ்பைனல் கார்டுக்கு வந்துட்டு இது மூலியமா ப்ராப்ளம் வருதுன்னு உங்களுக்கு தெரியுமா?
ம். இருக்குது தான். பட்டு இந்த தொழிலில் மட்டும் இல்லை, எல்லா வண்டியும் இப்போ வண்டி ஓட்டி தானே ஆகணும், வேறு வழி இல்லை.
பரவாயில்லைங்களே, எல்லாத்தையுமே போட்டிவா எடுத்துட்டு நீங்க ஒர்க் பண்றீங்க. உங்களுக்கு எத்தனை பசங்க?
எனக்கு ஒரு பையன் இருக்காங்க சார்.
ஓ, என்ன படிக்க வைக்கிறீங்க?
இப்போ ஃபிஃப்த்து போயிட்டுருக்கு.
Very good, thank you. உங்க பேர் என்ன சார்?
என்னோடய பேர் ஆனந்த சபரி.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரி ஒரு கார்னரி பார்த்து பார்க்குறவங்க உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணணும். இனிமேல் மட்டும் உங்களோட கம்பெனி வந்து இதுக்கு மேலே நீங்க கிட்ட வந்து அவார்டு வாங்கணும்னு சொல்லிட்டு all the best.
Thank you sir.
Thank you.